உழவன் மீடியா நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினம் ஒரு மூலிகை இல் இன்று நாம் காண இருக்கும் மூலிகை பேய் மிரட்டி, பெருந்தும்பை, ஜோதி இலை இப்படின்னு பேய் மிரட்டியை இந்த மாதிரி அதாவது வந்து கூப்பிடலாம். இதை வந்து இந்த மூலிகை வந்து சித்தர்கள் அருளியது. அதாவது வந்து எதுக்காகனா இதனுடைய இலையை திரி மாதிரி செய்து தீபம் ஏற்றும்போது அதில் தீபம் ஏற்றணும். அதாவது வந்து விளக்கு திரிக்கு பதில் இந்த பேய் மிரட்டினுடைய இலையை திரியாக போட்டு தீபம் ஏற்றணும். அந்த தீபம் ஏற்றணும்னா அதிலிருந்து வரும் புகை வாசனை வந்து தீய சக்திகளை அகற்றக்கூடியது, எதிர்மறை ஆற்றலை வெளி கொண்டு வரும். தீபம் ஏற்றும்போது இலையை திரியாக திரித்து போட வேண்டும். தீபம் ஏற்றிய போதும் எண்ணெய் இல்லாமல் இலை கருகக்கூடாது. அப்படி செய்தால் தீய சக்திகள் நான் நம்ம வீட்டில் குடி கொண்டுடும். அதனால் எண்ணெய் இருக்கும்போது தீபத்தை குளிர வைக்க வேண்டும். ஒரு முறை இட்ட அந்த பேய் மிரட்டி இல்லை பெருந்துமை இந்த இலையை மறுமுறை இடக்கூடாது. இதனுடைய மருத்துவ பயன்கள்னு பார்க்கும்போது பசி மிகுதல், குடல் வாயு அகற்றுதல், வியர்வை பெருக்குதல், காய்ச்சல் தணித்தல், சதை நரம்பு ஆகியவைகளை சுருங்க செய்தல், இப்படி பல வகையாக இது வந்து மருத்துவ பயன்பாட்டுக்கு வருது. மற்றும் வந்து அதாவது வந்து காய்ச்சல் தணித்தல், சதை நரம்பங்களை சுருங்க வைக்கும், பேதி, வயிற்று நோய், கரப்பான் நீக்கும். இதன் இலையை நீரில் விட்டு கொதிக்க வைத்து வேதி பிடிக்க ஜுரம், தலைவலி தீரும். இந்த முறையை பயன்படுத்தி வேது பிடிக்க வாத ஜுரங்கள்லாம் கூட போயிடும். அதேமாரி சாற்றை வந்து அஞ்சு துளி வெந்நீரில் குழந்தைங்களுக்கு கொடுக்க பல் முளைக்கும் போது ஏற்படும் பேதியும் தீரும். இலையை நீரில் கொதிக்க வைத்து காலை மாலை குடிக்க வாத ஜுரம், முறை ஜுரம், மலக்காய்ச்சல் தீரும். ஒரு நெற்பொறி ரெண்டு இலை நீரில் காய்ச்சி மணிக்கு ஒரு முறைக்கு குடித்து வந்தால் காலரா நோய் தீரும். இதில் வந்து ஆண் இலை பெண் இலைன்னு ரெண்டு உண்டு. ஆண்களுக்கு பெண் இலையும் பெண்களுக்கு ஆண் இலையும் பயன்படுத்தணும். நன்றி. அன்பான ஏஎஸ்என் சாமி அங்கக ஒருங்கிணைந்த விவசாய பண்ணை மற்றும் மூலிகை பண்ணை, திருவண்ணாமலை மாவட்டம் ஆதனூர் கிராமம். நன்றி. வணக்கம்.